வணக்கம் and welcome back to Human Expert Tamil. நம்ம ஹியூமன் எக்ஸ்பர்ட் தமிழ்ல இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி டிசார்டர். இந்த டிசார்டருக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக நம்ம கூட இப்போ ராஜ்குமார் சார் வந்திருக்காரு. அவர் கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi sir, Histrionic personality disorder அப்படின்னா என்ன?
Hi ma'am. ஹிஸ்ட்ரியானிக் அப்படின்னாலே அந்த நேமே வந்து சொல்லுது. ஆக்சுவலாக it you know இந்த the name it's call ஒரு ட்ராமட்டிக்கல் திங். லைஃபையே வந்து முழுக்க முழுக்க ஒரு ட்ராமா மாதிரியே வந்து மற்றவங்களுக்காகவே வாழக்கூடியவங்க தான் அந்த ஹிஸ்ட்ரியானிக் பர்சனல் டிசார்டர்னு சொல்கிறது. அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த இயல்பான விஷயங்களை விட எல்லாமே ரொம்ப எக்ஸாசரேட்டாக இருக்கும். அவங்களோட எமோஷனாக எக்ஸாசரேட்டாக இருக்கும். அவங்களோட ஆக்ஷன் எல்லாமே ரொம்ப எக்ஸாசரேட்டாக இருக்கும். That what we call affected by the histrionic personal disorder.
Okay, histrionic personality disorder affect ஆயிருக்காங்க அப்படிங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
எல்லா விதமான விஷயத்துலையுமே வந்து ஒரு மாதிரி ட்ராமட்டிக்கலாகவே இருப்பாங்க. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து நம்புறதா இல்லையானே தெரியாது. அதே மாதிரி அவங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி பேசுவாங்க. ஒன்றுமே இருக்காது, ஆனால் பயங்கரமாக வந்து அவங்க பேசுவாங்க. ஏதோ வந்து குடிக்கிறது பன்னீர், கொப்பளிக்கிறது இப்போ இதான்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பயங்கரமாக வந்து அவங்களுடைய பேச்சுகள் எல்லாமே இருக்கும். அந்த விஷயங்களை வச்சே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதிகமாக தற்பெருமை பேசக்கூடிய, தன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் தன்னுடைய நிலையை பற்றியும் ரொம்ப தற்பெருமை பேசக்கூடிய ஒரு ஆளாக வந்து இருப்பாங்க. மாற்றம் இல்லை.
ஓகே, இந்த என்பிடிக்கும் இந்த ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
என்பிடி பொறுத்த வரைக்கும் தனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு செல்ஃப் சென்ட்ரிக்காக இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு ஹார்ம்ஃபுல்லான விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. பட் இவங்க வந்து அந்த அளவுக்கு ஹார்ம்ஃபுல்லாக போக மாட்டாங்க. அதாவது அந்த வயலன்ஸ் ஓரியன்டான விஷயத்துக்கு, இந்த மாதிரி ட்ராமட்டிக்கல் ஓரியன்டான விஷயத்தை தவிர அந்த வயலன்ஸ் ஓரியன்டான விஷயத்துக்கு வந்து அவங்க போக மாட்டாங்க. இவங்க வந்து இந்த ட்ராமா, இந்த மேனிப்புலேஷன், இன்ஃப்ளூயன்ஸ், இந்த மாதிரி சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டே தான் அவங்க வந்து இவங்களை பொறுத்தவரைக்கும் செய்வாங்க. அந்த அளவுக்கு வல்கராக வந்து அவங்க செய்ய மாட்டாங்க.
இவங்க இப்போ இந்த ரூட் ஆஃப் காஸ் என்ன?
என்னுடைய ரூட் ஆஃப் காஸ் அப்படிங்கிறது it's all about the genetical thing. இது வந்து முழுக்க முழுக்க எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்கன்னா, எந்த ஒரு குடும்பம் அப்படிங்கிறது அதீதமான இன்ஃபீரியாரிட்டியை தூண்டக்கூடியதோ, எது வந்து பயங்கரமான ஒரு தாழ்வு மனப்பான்மையை, அதாவது தான் போட்டிருக்க ஈவன் அந்த ட்ரெஸ்ஸை கூட வந்து வெளியில் வந்து காட்ட முடியாதுங்கிற அளவுக்கான ஒரு பயங்கரமான ஒரு புவர் பேக்ரவுண்ட்லேருந்து வரக்கூடியவங்க, பயங்கரமான டிஸ்கிரிமினேஷன்லேருந்து, அதாவது கிட்டத்தட்ட ஒதுக்கி வைக்கப்பட்ட, தள்ளி வைக்க குடும்பத்தில் அந்த மாதிரியான ஒரு டிஸ்கிரிமினேஷனுக்கு உள்ளாகப்பட்ட குடும்பத்திலேருந்து வர்றவங்க, அதே மாதிரி அதனுடைய அந்த ஹிஸ்ட்ரி, அந்த அவங்களுடைய அந்த ஏன்சிஸ்டர், அவங்களுடைய முன்னோர்கள் எல்லாமே இந்த மாதிரி வந்து அதீதமான தாழ்வு மனப்பான்மையால் பாதிக்கப்பட்டு வந்திருப்பாங்க. அவங்க என்ன நினச்சாலும் முக்கியமாக இப்போ இன்னும் ஒரு அகதிகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து வர்றவங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பாதிப்பு வர்றது நிறைய இயல்பாக இருக்குது. அவங்களோட ஜெனட்டிக்கல்லாக அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ஒரு விஷயம் எதுவும் நடந்தே இருக்காது, அந்த நடக்காத விஷயத்தை வந்து கிரியேட் பண்றவங்க வந்து ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டிக்குள்ள வருவாங்களா?
தாராளமாக வருவாங்க. ஒன்றுமே இருக்காது அந்த விஷயத்துக்குலாம் அவ்வளோ பெரிய அட்டென்ஷன் தேவைப்படாது. ஆனால் அந்த அட்டென்ஷனை வந்து தான் செஞ்சேன் அல்லது தன்னை சார்ந்தவங்க செஞ்சாங்க, தன்னுடைய டீமில் இருக்கக்கூடிய தன்னுடைய சப்போர்ட்டை செஞ்சாங்கிறதுக்காகவே அதை வந்து பயங்கரமாக இது பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. ஃபேமிலியில் அதிகமான மேனிப்புலேஷனாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க.
ஓகே, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருப்பாங்களா, இல்லை செட் ஆகுமா?
இவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்குமே யார் ஒருத்தவங்க உங்களை அதிகமாக ப்ரைஸ் பண்ணுறாங்களோ அவங்களே மட்டும் தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸாக வச்சுருப்பாங்க. That's matter. யார் யாரெல்லாம் இவங்களை வந்து இப்படிலாம் பண்ண வேண்டாம், இப்படியெல்லாம் பண்ணலாம், இது கொஞ்சம் இது பண்ண, இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆட்களை மேக்ஸிமம் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. இயல்பாகவே இவங்களுக்கு இந்த ஹிஸ்ட்ரியானிக்கோட சேர்த்து வந்து இந்த ஹிஸ்ட்ரியானிக் பிஹேவியர்லாம் வந்து ஒரு superiority behaviour. So superiority complex அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கிறனால இவங்களை வந்து மட்டம் தட்டக்கூடிய, இவங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய ஆட்களை வந்து இவங்க கிட்ட வச்சுக்க மாட்டாங்க.
ஓகே, இவங்க வந்து எப்படி அழுவாங்களா, இல்லை எப்படி வந்து சிம்பத்தி ஏதாவது கிரியேட் பண்ணுவாங்களா?
இவங்களோட எமோஷன் எல்லாமே ரொம்ப எக்ஸாஜரேட்டாக இருக்கிறனால ஒன்று இவங்க சிம்பத்தி கிரியேட் பண்ணுவாங்க. அந்த சிம்பத்தி மூலமாக தான் மேக்ஸிமம் டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் பார்ப்பாங்க. இல்லை அப்படின்னா உங்களை பற்றி அதிகமாக ப்ளேம் வந்து ஒரு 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 ஃபியர் கேம்பெயின் நடத்துவாங்க. உங்களை பற்றி ஒரு ஃபியர் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதே ஃபியர் வந்து மற்றவங்க எல்லாத்துக்கும் வந்து பரப்புற மாதிரியான ஒரு விஷயங்களை செய்வாங்க. ஒட்டு மொத்தத்தில் நீங்கள் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தீங்கன்னா இந்த உலகத்துக்கே நீங்கள் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் வந்து உங்களை பற்றி இது சொல்லிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மேலே ஒரு பயம் இருக்கும். யார் யாரெல்லாம் இவங்களை எதுக்குறாங்களோ அவங்க மேலே இவங்களுக்கு பயங்கரமான ஒரு பயம் இருக்கும். ஸோ that அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் செய்வாங்க.
ஓகே, ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி உள்ளவங்களை நம்ம ஒதுக்கி வச்சா என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்?
இவங்களை அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஒதுக்கவே முடியாது. அப்படி ஒரு வேளை ஒதுக்குனீங்க அப்படின்னா எல்லா விதமான இடங்கள்லையும் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பில் நம்ம இது பண்ணுறதுக்கு இதனோட எக்ஸ்ட்ரீம் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணும்போது அவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியாது. கோர்ட்டில் போய் அவங்களால பெருசாக இவங்களுடைய பாயிண்ட் ஒன்றும் இருக்காது பெருசாக. ஸோ அவங்கள வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் நீங்கள் செய்யாத விஷயங்களை செஞ்ச மாதிரியும் இந்த மாதிரியான பல விதமான மேனிப்புலேஷனில் ஒரு வேளை அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ that நம்ம அவங்கள ஒதுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம் கூட.
ஓகே, இப்போ இந்த narcissistic பர்சனாலிட்டி டிசார்டர் வந்து எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க, அவங்கள வந்து நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு இருக்கும். பட் இவங்க வந்து எந்த எல்லைக்கு வேணால் போவாங்களா?
தாராளமாக போவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக அந்த அளவுக்கு அவங்க எல்லைக்கு போக மாட்டாங்க. அதாவது நாசிஸ்டிக்கும் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது அதான் வயலன்ஸுங்கிற ஒரு விஷயம். narcissistic பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய வயலன்ஸையும் வந்து அவங்க செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. முக்கியமாக வந்து ஒரு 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 மசில் மேனாக இருக்கிறாங்க, ஒரு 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 ஆணாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க தூக்கி போட்டு உடைக்கிறது, அதை பண்ணுறது, இது பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியானிக் பாதிக்கப்பட்டவங்க வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து ட்ராமா குயின், அவ்வளோதான். ட்ராமா வந்து பயங்கரமாக பண்ணுவாங்க. அந்த விஷயம் மட்டும்தான் அவங்க வந்து பண்ணுவாங்க தவிர வேறு எந்த விதமான விஷயங்களும் அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. இதை வச்சு மட்டும்தான் அவங்கள மேனிப்புலேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
ஓகே, இந்த மேனிப்புலேட் பண்ணுறது, இந்த ட்ராமா பண்ணுறது, அவங்கள எப்படி நம்ம ஜீரோக்கு கொண்டு வர்றது?
இவங்களை வந்து நீங்கள் ஜீரோவுக்கு கொண்டு வரது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இவங்களை வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்களுக்குலாம் ஆல்ரெடி இவங்களுடைய கேரக்டர் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து ஒரு ஜீரோ தான், ஆல்ரெடி அவங்க ஜீரோ தான், உங்களை நம்ம ஒன்றும் ஜீரோ ஆக்க தேவையில்லை. ஆல்ரெடி அவங்க ஜீரோ தாங்கிறது ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே பழகின எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ that ஒரு வருஷத்துக்கு மேலே பழகின யாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க சொல்கிற விஷயங்களை, இவங்க சொல்கிற ட்ராமாஸை, இவங்க சொல்கிற இவங்களுடைய அழுகைகளை யாரும் பெரியவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ புதுசாக வர்றவங்க என்றைக்குமே வந்து அவங்க நம்புவாங்க, அவங்க சில ஆக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, இவங்களை போய் நம்ம ஜீரோவில் கொண்டு வரோம்னா இவங்களுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க எதுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் புரிய வைக்கணும். ஒருவேளை வேற ஒரு விஷயத்துக்காக ஒரு ஒரு ஃபேக் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க அதனால சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இது வரைக்கும் அவங்க செஞ்சு கொடுத்தது சொல்லி ப்ராமிஸ் பண்ணி ஃபேக்காக ப்ராமிஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபெயிலியரான விஷயத்தெல்லாம் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அந்த சப்போர்ட்டர் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வேறு வழியே இல்லை அப்படின்னா இப்போ சாப்பிட்டு விட்டுட்டீங்கனாலே போதும், ஒரு 6 மாதத்தில் அந்த சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அவங்களே புரிஞ்சுக்கிட்டு வெளியே வெளியே போய்கிட்டே இருப்பாங்க. That's matter.
Okay, இப்போ இந்த அம்மாக்கோ அப்பாக்கோ ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கவங்களுக்கு வந்து அந்த குழந்தையும் அதே மாதிரி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மேக்ஸிமம் இது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ரெண்டு பேர்த்துக்குமே ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி டிசார்டர் வந்து இருக்கக்கூடிய ஆட்கள் சேர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப விஷயம். ஏன் அப்படின்னா இவங்க ஆக்சுவலாக இவங்களுடைய செலெக்ஷன் ஆஃப் ப்ராசஸே எப்படி இருக்கும்னா, இவங்க வந்து தன்னை மாதிரியே இருக்கக்கூடிய எக்ஸாசரேட் பண்ணி பேசக்கூடிய ஆட்களை செலக்டே பண்ண மாட்டாங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப இயல்பாக உண்மையிலேயே நிறைய விதமான, அதாவது இயல்பாகவே ஹீரோவாக யார் இருக்காங்களோ ஹீரோயினாக யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க, அவங்கள தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செலெக்ஷனில் இவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க என்ன போகிறா இருந்தாலும் இன்னொரு போரை வந்து அவங்க செலக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப ரிச்சான ஆளாகவும் இல்லை ரொம்ப எஜுகேட்டடான ஒரு ஆளாகவும் அந்த மாதிரியான ஆட்களையாக தான் பார்த்து அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸிமம் அவங்க அந்த மாதிரியான ஒரு ஆளை இன்னொரு ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்டிருக்க ஆளை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை ரெண்டு பேரும் அப்படி ஒரு ஆக்சிடென்டலாக ஒரு கம்பல்ஷனை சேர்ந்தாலும் கூட அது வந்து ரெண்டு பேரும் இருக்கிறனாலேயே வந்து அந்த குழந்தைகளுக்கும் பரவும் அப்படின்னு ஒரு தொற்று வியாதி மாதிரி நம்ம சொல்ல முடியாது. இது ஜெனட்டிக்கல் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, டேரெக்டாக அம்மா அப்பாட்ட இருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. மேக்ஸிமம் மெயின் சிஸ்டர்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே, இது ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் இவங்களால?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே ஓவராக எக்ஸாசரேட் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு போய் எதுக்கு அழுகுறாங்க, இல்லை இதுக்கு போய் இதுக்கு எவ்வளோ பெருமைப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க செய்கிற அந்த ட்ராமாஸ் இதெல்லாம் பார்த்து மயங்கிட்டு இருப்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்டர் ஆனவுடனே நிறைய விதமான ஃபேண்டசி ஓரியன்டான விஷயங்கள் செய்வாங்க. அதிகமான ஃபேண்டசி செய்கிறவங்க தான் இருப்பாங்க. என்னுடைய லவ் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட லவ் தெரியுமா அப்படின்னு அதை ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. லாவிஷாக செலவு பண்ணுவாங்க. பயங்கரமாக ரொம்ப ஆடை ஆபரணம் அந்த அபகரணங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது மேலே வந்து பயங்கரமான ஒரு பற்று இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இது கைண்ட் ஆஃப் லைஃப் ஸ்டைல் போல தெரியுது, இவங்க நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழக வருவாங்க. பழக வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக தான் வந்து அவங்கள பற்றி நான் உண்மைகள்லாம் தெரிய வரும்போது ஓகே இவங்க உண்மையிலே ஒன்றும் இல்லை போல, இவங்க இதெல்லாம் வந்து சும்மா இது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ப்ளஸ் இவங்க இந்த விஷயத்த இது பண்ணுறதுக்காக தன்னை எக்ஸாசரேட் பண்ணி காட்டுங்கிறதுக்காக ஈவன் அவங்களுடைய சொத்து முதற்கொண்டு அழிக்கக்கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் அவர் இப்போ கணவருடைய கிட்டத்தட்ட ஒரு 50 to 60% of income வந்து முழுக்க முழுக்க இந்த மாதிரி தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கணுங்கிறதுக்காகவே அழிப்பாங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல போய் டொனேஷன் கொடுப்பாங்க. சம்மந்தமே இல்லாத அனாதாசிரமங்களாக செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறதே ரொம்ப கம்மியான காசு தான் அவங்களுக்கு இருக்கும். பட் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு 50 to 60% of அமௌண்ட்டை போய் திடீர்னு போய் வந்து டொனேஷனாக கொடுப்பாங்க. சம்மந்தமே இல்லாத ஆட்கள் ஒரு எதிரியாக இருப்பாங்க, நம்மளுடைய ஃபேமிலிக்கு ரொம்ப எதிரியாக இருப்பாங்க, ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கும், இருந்தாலும் அவங்கக்கிட்ட போய் பேசுவாங்க. இந்த மாதிரி பலவிதமான ட்ராமாஸ்லாம் வந்து தன்னை ரொம்ப பியூரான ஒரு ஹார்ட் மாதிரி காட்டிக்கிற மாதிரியான ஆக்ஷன்லாம் பயங்கரமாக பண்ணுவாங்க.
ஓகே, உங்களுக்கு என்ன மாதிரியான தெரப்பிஸ் வந்து நம்ம சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம்?
இது மேக்ஸிமம் காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதை வந்து அவங்க ஸ்பௌஸ் மூலமாக, ஏன்னா இந்த மாதிரி பர்சனல் டிசார்டர்லாம் பாதிக்கப்பட்டவங்கள நேரடியாக அவங்க நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. என்ன சொன்னாலும் அவங்க எப்போ பார்த்தாலும் இதே விஷயத்தை தான் டிஃபெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இல்லை சார் நான் செய்கிறது சரிதான், இப்படி செஞ்சால் தான் வந்து இந்த மாதிரி என்னுடைய மாமியாருக்கு நான் பதில் சொல்ல முடியும், இப்படி செஞ்சால் தான் மாமியார் அமைதியாக இருப்பா, அப்படி இப்படின்னு பல விதமான காரணங்களை சொல்லி டிஃபெண்ட் பண்ணுவாங்க. ஸோ that இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது சீம்ஸ் வெரி இம்பாசிபிள். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கார்டியனுக்கு, மீன்ஸ் அவங்களுடைய ஸ்பௌஸுக்கோ அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களுக்கு வந்து நம்ம கவுன்சிலிங் கொடுக்கலாம். அப்படி அவங்க மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை வந்து வெளியில் கொண்டு வரலாம். Cognitive behaviour therapy it will be the greatest things.
Okay sir, thank you.
Thank you.
இப்போ நிறைய விஷயங்கள் ஹிஸ்டாரிக் பர்சனாலிட்டி பற்றி நம்ம பேசியிருப்போம். நிறைய பேர் வந்து இந்த பாதிக்கப்பட்டிருக்காங்க, எங்கள் வீட்லேயும் இருக்காங்க. ஸோ அவங்களை நான் எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட் வாங்கி இதுக்கான தீர்வு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.
Thank you. Bye.